இன்றைக்கி பப்பாளி துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்ப ரெண்டு மரம் ஃபுல்லாக பப்பாளி காய் காய்ச்சிருந்தது. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்ததா கை தன்னாலே போய் ஒரு காயை பறிச்சிடுச்சு. சரி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ ஃப்ரெண்டு சொன்னாங்க, துவையல் வைங்க சூப்பராக இருக்கும்னு. எனக்கு பப்பாளி பழம் காய் எது இருந்தாலும் அதோட ஸ்மெல்லே பிடிக்காது அப்படின்னு சொன்னேன்னா, அதுக்கு அவங்க நான் சொல்கிறபடி செய்யுங்க ஸ்மெல்லே வராதுன்னு சொன்னாங்க. சரி நான் அவங்க சொன்னதுபடியே அப்படியே செஞ்சேன், ஸ்மெல்லே வரல. அதுக்கு ஃபஸ்ட்டு பப்பாளி காயை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியே இல்லாமல் தொடச்சிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சுட்டு தான் எடுத்துக்க போகிறோம். பப்பாளி காயை சுடுறப்போ அதோட பாலெல்லாம் வற்றி ஸ்மெல்லெல்லாம் போயிடும். இந்த ரொட்டி மேக்கர் வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது. நான் அதில் தான் இன்றைக்கி சுட்டு எடுத்துக்க போகிறேன். எதுக்கு யூஸ் பண்ணணுங்கிறது தெரியாமே நான் இவ்வளோ நாள் வச்சுருந்தேன். இனிமேல் அப்பளம்லாம் அதில் தான் சுடணும். இந்த பேனில் வச்சு நல்லா கிடுக்கிய வச்சு திருப்பி திருப்பி சுட்டோம் அப்படின்னாக்கா மேலே உள்ள தோலெல்லாம் காந்திடும், அந்த பால் எல்லாமும் வற்றிடும், ஸ்மெல்லே வராது. அதே சமயம் டேஸ்ட்டும் அந்த தந்தூரி டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து காய் வந்து நல்லா வெள்ளையாக தான் இருக்கும், பயப்பட வேணாம். இப்படி சுட்டு எடுத்ததுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா ஆற வச்சுக்கணும். ஏன்னா சூடோடு நம்மளால் பீல் பண்ண முடியாது. எனக்குமே கொஞ்சம் சூடாக இருந்ததுனால நான் க்ளவுஸ் போட்டுட்டு தான் நான் சுட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பாதியாக வெட்டி உள்ளே உள்ள விதையெல்லாம் வந்து கழுவி எடுத்துக்கணும். காயையும் நல்லா சுத்தமாக கழுவிடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து பீஸ் போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து பீஸ் போட்டுக்கணும். நம்ம வதக்கி அரைக்க தான் போகிறோம், அதனால் பீஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் ரெண்டுத்தையும் அரைச்சி எடுத்து அரிஞ்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் பூண்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்து தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவி அதையும் எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் இதை வந்து மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். அதில் வந்து நாலஞ்சு ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த வெங்காயம் பூண்டு உரித்து வச்ச பூண்டு எல்லாத்தையும் போட்டுட்டு நாலு வரமிளகாய் போட்டு வதக்கி விட்டுடணும். கண்ணாடி கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பப்பாளி காயும் போட்டு ஒரு துண்டு புளி போட்டு நல்லா வதக்கணும். இந்த பப்பாளி காயும் ஒரு கிளாஸ் கலரில் வரணும், அப்போ தான் நல்லா வதங்கியிருக்குன்னு அர்த்தம். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் நல்லா ஆற விடணும். சுத்தமாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் உப்பு போட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா மைய அரைச்சதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதே சட்டியில் ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு ஒரு இணுக்கு கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் போட்டு ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி விட்டால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய தடவை வதக்கிட்டோம், சுட்டுட்டோம். அதனால ரெண்டு பரட்டு பரட்டினா போதும், நமக்கு வந்து துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு செம சூப்பராக இருந்தது. ஈவினிங் வந்து பசங்களுக்கு தோசைக்கு சுட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன துவையல்னா சொல்லாமல் அப்படியே நான் வந்து தோசைக்கு வச்சு sidish வச்சு கொடுத்துட்டேன். ஆனால் பசங்க சூப்பராக இருக்குன்னு எக்ஸ்ட்ரா ரெண்டு thosa சாப்பிட்டாங்க. அவங்கள்ட்ட சொல்லவே இல்லை. லாஸ்ட்டில் தான் நான் வந்து இது பப்பாளி காயில் செஞ்சது அப்படின்னு சொன்னப்போ தான் அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சியாக போயிடுச்சு. ஏன்னா அவங்களும் அந்த பப்பாளி பழம் காயெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்களா. இந்த ஹெல்த்தியான சைடிஷ்ஷை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. Thanks for வாட்சிங்.